இப்ப அப்பா வந்து பையனுக்கு தான பத்திரம் கொடுத்துட்றாரு சார். ஆனா பொண்ணு வந்து ஒரு எமோஷனலா ஒரு நாள் வந்து சரி எனக்கும் பங்கு வேணும் நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்றத அப்ப வந்து அந்த பொண்ணுக்காக அவர் பையன்கிட்ட திரும்ப வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அது வந்து மாரலி தப்பு, சட்டப்படியும் தப்பு. முதல்ல ஒரு டெசிஷன் எடுத்தாச்சு, மகனுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு டெசிஷனோட வந்துட்டீங்க. அவர் சுயமா சம்பாரிச்சிருந்தா அது தாத்தா சொத்து, அவர் அப்படி பண்ண முடியாது. அது மாதிரி ஒரு கண்டிஷன் வந்து பொண்ணு வந்து திடீர்னு அழுதுகிட்டு வந்து நின்னு எனக்கு பண்ணலை நீங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பையனை வந்து அவதூறா தவறா சொல்லி நீங்க கிஃப்டீடை கேன்சல் பண்ண முடியாது. அப்போ அவர் தவறா சொல்றவரா ஆயிருது. தவற நான் ஏதோ ஒரு நினப்புல செஞ்சுட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. முழு மனதோட நீங்க கொடுக்குறீங்க, கொடுத்து முடிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் பொண்ணு வந்து இல்லை அதை கேன்சல் பண்ணுன்னு அதை கேன்சல் பண்றதுன்றது அது சட்டப்படியும் மாரல் படியும் அது தவறுன்றதை என்னோட கருத்து.
இதை வந்து எந்த நீதிமன்றங்கள் அணுகி நம்ம நடத்த முடியும் சார்?
பொதுவாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ கோர்ட்டில் பண்ணலாம், ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், அதில் கலெக்டர் ஆஃபீஸில் பண்ண முடியும், சமூக நலத்துறையில் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி சிவில் கோர்ட்டில் போட்டும் அந்த நீதியை பெற முடியும்.